வணக்கம். selvakumarin மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 29 புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. காற்று சுழற்சி இலங்கையை தொட்டது. இலங்கையில் ஏற்கனவே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது ஆங்காங்கே ஆங்காங்கே. இன்று நள்ளிரவுக்கு பிறகு இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தொடங்கும் மழை நாளை அதிகாலை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் அதனைத் தொடர்ந்து கோடியக்கரை முனைக்கும், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா பகுதிக்கும், காலையில் காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்கும், நாளை மதியத்தில் உள் மாவட்டங்களுக்கும், மாலை இரவிலே தென் மாவட்டங்களில் சற்று பரவலாகவும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் மேலும் கொஞ்சம் பரவலாகவும், அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவாக நாளை தொடங்கும் மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் பொழிந்து விடாது. ஒரே நேரத்தில் அதாவது எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய பிப்ரவரி 2ஆம் தேதி வரை மழை வாய்ப்பு இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு 4-5 மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியும், அவ்வளவுதான். ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் 4 நாட்களில் மழை இருக்கிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் 4 நாட்களும் குழப்பமான வானிலை தான். எல்லா 4 நாட்களும் எல்லா மாவட்டங்களுக்கும் இடையூறு கொடுக்கும் தூறல் சாரல் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் பொழியாது, எல்லோருக்கும் கனமாகவும் பொழிந்து விடாது. ஒரு மாவட்டத்தில் எல்லா இடங்களும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவும் இருக்காது. ஒரு மாவட்டத்தில் ஒரு பக்கம் லேசாகவும், ஒரு பக்கம் மிதமாகவும், ஒரு பக்கம் ஒதுக்கியும், ஒரு பக்கம் சற்று கனமாகவும், ஓரிரு இடங்களில் கனமாகவும் இருக்கலாம். இந்த சுற்றின் மழைப்பொழிவு அறுவடை விவசாயிகளை அச்சமூட்டி இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கைபேசி அழைப்பு, அறுவடை செய்ய போகிறேன், நாளை செய்யலாமா? மழை தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டங்களுக்கு தான் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் உண்டா? நாளை அறுவடை செய்யலாமா? இப்படிப்பட்ட கேள்வி. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கிறார்கள். பிற மாவட்டங்களுக்கும் உண்டு. அது நனைக்கும் மழை, லேசான மழை, இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை காலை மதியத்திற்குள் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அறுவடை செய்தால் நனைத்து விடும். நனைத்து விட்டால் அறுவடை செய்த தானியங்களுக்கு மீண்டும் உலர்த்துவது என்பது கடினம். வைக்கோல் நனைந்து விட்டால் மீண்டும் அதை கட்டி அதை பக்குவப்படுத்துவது என்பதும் கடினம்.
ஆனால் சூழ்நிலை அறிந்து நீங்கள் தொடர்ந்து அறுவடை செய்து கொண்டிருக்கலாம். நனைத்து விட்டால் அவ்வளவுதான், காய்ந்த பிறகு அறுவடை செய்யலாம். அது காயும் என்பதற்கு வாய்ப்பு என்பது ஒரு 3 நாள் பிடிக்கும். இடையில வெயில் அடித்தாலும் தொடர்ந்து வெயில் அடிக்காது. மழையே வந்தாலும் தொடர்ந்தும் மழை பெய்யாது. வெயிலும் மேகமூட்டமும் மழையும் தூறலும் சாரலும் எல்லாம் கலந்த வானிலையாகத்தான் வரக்கூடிய 2ஆம் தேதி வரை இருக்கும். 4 நாட்களுக்கு 30, 31 மற்றும் பிப்ரவரி 1, 2 தேதிகளிலே. 30ஆம் தேதி தொடக்கம்தான். 31ஆம் தேதி பரவலாக இருக்கும். 31ஆம் தேதி கர்நாடகா, ஆந்திர எல்லையோரம், கேரள எல்லையோரம் வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே கொஞ்சம் லேசான மிதமான மழை பொழிவாக கொடுக்க தொடங்கும். 31ஆம் தேதி கொஞ்சம் பரவலாக இருக்கும் நல்ல மழை. ஆனால் எந்த நாளாக இருந்தாலும் ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் பொழியாது, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மழையாகவும் இருக்காது. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாவட்டம் என்ன, ஒரு தாலுக்காக்குள்ளேயே ஒரு கிராமத்துக்குள்ளேயே அருகருகே வேறுபாடு இருக்கும். ஒரு கிராமத்திலேயே ஒரு பக்கம் குறைவாகவும் ஒரு பக்கம் கூடுதலாகவும் ஒரு பக்கம் ஒதுக்கியும் இருக்கும், ஒதுக்கவும் இருக்கும். ஆகவே உறுதியாக மழை பெய்யும் என்றும் நம்பிவிட முடியாது, அதற்காக பெய்யாது என்றும் சொல்லிவிட முடியாது. ஆனால் மழை வானிலை முற்றிலுமாக தலைகீழாக நாளை மாறிவிடும். கருமேகம் சூழத் தொடங்கிடும். நாளை காலைக்கு பிறகு முற்றிலுமாக கிழக்கு காற்று மேகமூட்டம் எல்லாமே வலுவாகிவிடும். குழப்பமான வானிலை ஆகிவிடும். நாளை அதிகாலையிலிருந்து காலையிலிருந்து மழைப்பொழிவு அருகருகே பெய்து கொண்டிருக்கும் பொழுது மேகமூட்டங்கள், ஓடு மேகம் எல்லாமே இருக்கும். 4 நாட்களுக்கு குழப்ப வானிலை, மழை வானிலை, இடையூறு வானிலை, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் வானிலை. 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை இடைவெளி. 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் தூறல் சாரல் இருக்குது. டெல்டாவின் தெற்கு பகுதிகளுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் இலங்கைக்கும் 7, 8 தேதிகளில் தூறல் இருக்குது. அதுவும் பெரிய மழை இல்லை. ஆனால் 11, 12, 13 அது ஏற்கனவே 10ஆம் தேதியை மையமாக வைத்து எதிர்பார்த்தோம். இப்போ 11, 12, 13 எதிர்பார்க்கப்படுகிறது. லேசான மழையாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு தெரிகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் கூட தூறலை கொடுக்கலாம். எது எப்படியோ 7, 8 குழப்பம், மீண்டும் ஒரு குழப்பம். பிப்ரவரி 7, 8 தேதிகளில் 11, 12, 13 தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள். அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவு 11, 12, 13 தேதியும். மீண்டும் ஒரு 21, 22, 23. இப்போ 11ங்கிறதுனால 21, புரியுதுங்களா? அடுத்தது அதிலேருந்து 10, 23, 21லேருந்து ஒரு 10, அதாவது மார்ச் 3, 4, 5 தேதிகளில் இருக்கும். இப்படி மழைப்பொழிவுகள் 10 நாட்களுக்கு ஒரு முறை இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். ஆனால் இடைவெளியும் இருக்கும், இடையூறும் இருக்கும். இடையூறு நாட்களில் அறுவடையை தவிர்த்து விட வேண்டும். இடைவெளி நாட்கள் கணக்கிட்டு அறுவடை செய்திட வேண்டும். மார்ச், ஏப்ரல், மேயில், அதாவது அடுத்த மாதம் பிப்ரவரி 29 நாள் 28 நாள் முடிந்த பிறகு 29, அதாவது மார்ச் 1 இலிருந்து மழைப்பொழிவு சற்று கூடும். அதுவும் மார்ச் இறுதியிலிருந்து மழைப்பொழிவு சற்று கூடும். ஆனால் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். மார்ச்சில் மழை வந்து மார்ச் பிற்பகுதியிலிருந்து மழை கொஞ்சம் கூடுதலாக வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் மே 2 சுற்று வலுவான நிகழ்வு இருக்குது. ஏப்ரல்லையும் மேலையும், மேல ஒன்று, ஏப்ரலில் ஒன்று. மீத நாட்களில் மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். ஆனால் 4 நாள் உறுதியாக மழை தெரிகிறது. ஏப்ரலில் ஒரு 4 நாள், மேலே ஒரு 4 நாள். இதான் நம்ம ஏற்கனவே அறிவித்து கொண்டே இருக்கக்கூடிய நீண்டகால வானிலை அறிக்கையில் சொல்லப்படக்கூடிய ஒன்று தான். இதில் ஒரு பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. ஆகவே தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். நாளை காலையிலிருந்து உங்களுக்கு புரிதல் இருக்கும். இப்பொழுது தெளிவான வானம் இருக்கும், மேகமூட்டம்லாம் வராது. தற்பொழுது காற்று சுழற்சி கிழக்கு காற்றெல்லாம் நுழைந்தால் கூட மேக உற்பத்தி கூட சாதகம் இல்லாமல் இருக்குது. ஆனால் நாளை அதிகாலையிலிருந்து மேக உற்பத்திக்கு சாதகமாயிடும். நாளை காலையிலிருந்து மேக உற்பத்தி அதிகமாக தொடங்கிடும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்ய தொடங்கிடும். ஆகவே ஆனால் எல்லோருக்கும் மழை இல்லை, எல்லோருக்கும் ஒதுக்கவும் செய்யாது, எல்லோருக்கும் மழையும் பெய்திடாது. ஆனால் ஏற்ற இறக்கத்தோடு எல்லோருக்கும் மழை இருந்து கொண்டிருக்கும். 4 நாட்களுக்கு குழப்ப இடையூறு வானிலை, மழை வானிலை மிதமானது முதல் சற்று கனமழை வரை தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழையும், டெல்டாவிலே லேசான மிதமான மழையும், ஓரிரு இடங்களில் சற்று கனமழையும் இருக்கும். ஓரிரு இடங்கள் தான், அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கும். டெல்டாவில் எத்தனை டெல்டா மாவட்டங்கள் இருக்குது அத்தனையில் ஏதேனும் ஒரு இடங்களில் சற்று கனமழை இருக்கும். ஆக மழைப்பொழிவு எங்கேயும் எவ்வளவும் இருக்கலாம், ஒதுக்கவும் செய்யலாம். இப்படித்தான் நீங்கள் இருக்க வேண்டும். வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். நாளை காலை சந்திப்போம் அப்டேட்ஸுடன். நாளை கொஞ்சம் சீக்கிரமாகவே 4 மணிக்கு முன்பாகவே அறிக்கையை சமர்ப்பிக்க பார்க்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். காரணம், நாளை அறுவடை விவசாயிகள் உங்களுடைய திட்டமிடுதலுக்கு ஏதுவாக இணைந்தே இருங்கள். நன்றி.